வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் பீகாரில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதுக்கான முடிவுகள் வந்திருக்கு. இது வந்து நமக்கு எதுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டிங்கன்னா, இதில் சில அம்சங்கள் இருக்குது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது இந்த தேர்தல் முடிவுகளில். அதை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சில அரசியல்வாதிகளுக்கு இதில் சில விஷயங்கள் இருக்குது. அவங்களும் இதுலேருந்து சில lessons they can draw. So இப்போ பீகாரில் நடந்த தேர்தலில் ரெண்டு பேர் தான் மெயின், ரெண்டு கூட்டணி தான் மெயினாக போட்டி போட்டது. ஒன்று வந்து நேஷ்னல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் NDA, அதில் வந்து பாஜக இருக்குது. அப்புறம் நிதிஷ்குமாரோடைய ஜேடியூன்னு சொல்லுவோம், ஜனதா தள் யுனைடெட், அது இருக்குது. அப்புறம் சிராக் பாஸ்வான், ராம் விலாஸ் பாஸ்வானுடைய மகனார், அவருடைய கட்சி இருக்குது. ஸோ இது மூணு தான் மெயினாக அதில். அப்புறம் அதுக்கு ஆப்போசிங்காக பார்த்தீங்கன்னாக்கா மகாகத்பந்தன் அப்படின்னு பேர், மகாகத்பந்தன். அதில் வந்து லாலு பிரசாத் யாதவோடைய மகன் தேஜஸ்வி யாதவ், அவர் தான் அதில் மெயின். அவருடையது வந்து அந்த ஆர்ஜேடின்னு பேர், ராஷ்ட்ரிய ஜனதா தள் அப்படின்னு பேர். அந்த கட்சி தான் மெயின். அப்புறம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ராகுல் காந்தி, அது ரெண்டு தான் மெயின். ஸோ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய அந்த எக்ஸிட் போல்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க வந்து போல்ஸ் எடுப்பாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸிட் போல்ஸுமே மோஸ்ட்லி 90% வந்து பிஜேபி கூட்டணி தான் வின் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா 243 சீட்டு மொத்தம் பீகாரில், அதில் 122 வேணும் மெஜாரிட்டிக்கு. அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா NDA கூட்டணி 120லேருந்து 130 எடுக்கும், 135லேருந்து 150 வரைக்கும் எடுக்கும், 160லேருந்து 180 எடுக்கும், அப்படி இப்படி தான் சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற வகையில் இந்த NDA கூட்டணி வந்து 202 சீட்டு வின் பண்ணிடுச்சு. மொத்தத்தில் 202 சீட்டு. இந்த ஆப்போசிஷன் இவங்க இருக்காங்க இல்லையா, தேஜஸ்வி யாதவ், அவங்களுடைய குரூப் வந்து 36 தான் வின் பண்ணியிருக்கு. அப்புறம் சில்லற பார்ட்டிஸ் எல்லாம் ஒரு 5 6 வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த 202ல் பாஜக தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, 89 சீட்டு வின் பண்ணியிருக்கு. அப்புறம் இவர் நிதிஷ்குமார் வந்து 85 சீட்டு வின் பண்ணியிருக்கு. அப்புறம் சிராக் பாஸ்வான் 19 வின் பண்ணியிருக்கார். இதுதான் பொசிஷன். அதாவது லாஸ்ட் இயரில், அதாவது லாஸ்ட் எலெக்ஷன் 2020ல் இதே NDA வந்து 125 தான் வின் பண்ணிச்சு. ஸோ 122 மெஜாரிட்டிக்கு 3 எக்ஸ்ட்ரா, ஸோ 125 வின் பண்ணிச்சு. தேஜஸ்வி வந்து ஆர்ஜேடி வந்து 101 வின் பண்ணிச்சு. 101 வின் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். 101 110 வின் பண்ணியிருக்குது. என்ன இருந்தாலும் it's below the இதுதான் அது.
Majority mark. So இந்த தடவை வந்து அந்த ஆப்போசிஷனு கண்ணாபின்னான்னு குறைஞ்சிடுச்சு. 110லேருந்து 36 தான் வந்திருக்கு. வேறஸ் இந்த என்டிஏக்கு வந்து 123லேருந்து 202 வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு மகத்தான வெற்றி. திரு நிதிஷ்குமார் வந்து 10வது முறையாக சீஃப் மினிஸ்டராக பதவி ஏற்க போகிறார். இது வரைக்கும் 9 முறை பதவி ஏற்றார். Of course every time 5 years இல்லை, varying period, sometimes few days, 10 days கூட சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காது. பட் இப்போ வந்து 10வது முறையாக பதவி ஏற்க இருக்கார் அவர். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்மளே என்ன எதிர்பார்த்தோம்னா, இப்போ நிதிஷ்குமாருக்கு 74 வயசாகுது இப்போ. ஸோ அவர் கொஞ்சம் மூப்பு அடைஞ்சிட்டாரு. அதனால் மக்களுக்கும் வந்து மேலும் ரிப்பீட்டடாக அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தால ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்துடும் அப்படி தான் நம்ம நினச்சோம். அப்போ வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து 36 வயசாகுது, 35 36 தான் ஆகுது. ரொம்ப யங் மேன் அவர், டைனமிக்காக இருப்பார், ஃபுல் ஆஃப் எனர்ஜி. ஸோ அவருக்கு தான் இந்த தடவை ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு தான் நம்மளே கூட எதிர்பார்த்தோம். ஆனால் சர்ப்ரைசிங்காக ரிசல்ட் வந்து இந்த மாதிரி ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த மகா கத்பந்தன் வந்து தோல்வியை தழுவினதுக்கு வந்து சில பேருக்கு வந்து சில ரீசன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த யாதவ் அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டியை வந்து ரொம்ப தூக்கி பிடிச்சி முன்னிறுத்திட்டாங்க. அது வந்து மற்ற கம்யூனிட்டிஸ்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வெறுப்புணர்ச்சியை உண்டாக்கிடுச்சு, அதனால் அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக தலித்ஸு, அப்புறம் மற்ற ஹிந்துஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க அலையன்ஸ்குள்ளேயே சில ஃப்ரிக்ஷன் இருந்திருக்கு. அதாவது காங்கிரஸ்க்கு ராகுல் காந்தி காங்கிரஸ் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, இவர் வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து ஆர்ஜேடி. ஸோ தேஜஸ்வி யாதவ் வந்து தான் தான் சீஃப் மினிஸ்டர் முடிவு பண்ணிட்டார். ஆனால் ராகுல் வந்து அதுக்கு ஃபுல்லாக இன்னும் ப்ரிப்பேர்டாக இல்லை. அதனால் அவர் சீஃப் மினிஸ்டர் பற்றி மென்ஷனே பண்ணல. அதனால் இது வந்து ஒரு உள்ளூர ஒரு பகச்சலை கொடுத்துட்டே இருந்தது. அவங்க இனிஷியலாக வந்து அந்த ஏதோ யாத்திரா நடத்தினாங்க, ஓட் அதிகார் யாத்திராவோ ஏதோ நடத்தினாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ராகுல் ஆளே காணோம். ஸோ இவர் மாத்திரம்தான் போய் கேன்வாசிங் பண்ணார். அப்போவே மக்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அது என்ன என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சில ப்ராமிசஸ் தான் கொடுக்குறாங்க, நல்லது பண்ணுறேன்னு ப்ராமிசஸ் தான் சொன்னாங்க. ஆனால் அது எப்படி சாத்தியப்படும்னுலாம் சொல்லலை. மேலும் இவங்க பண்ண இன்னொரு பெரிய கேள்வி விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மது விலக்கு இருக்குது இப்போ பீகாரில். அதாவது நிதிஷ்குமார் தான் 2017 மதுவை வந்து பேன் பண்ணிட்டார். இவங்க வந்து நான் அதை ரிலாக்ஸ் பண்ணுவேன், மது விலக்கை திருப்பி கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சஜஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது இவங்க தேஜஸ்வி யாதவ் அவங்க குரூப்பில். ஸோ இது வந்து பெண்களிடையே வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிடுச்சு. பயந்து போயிட்டாங்க அவங்க. இந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம குடும்பம் நாசமாயிடும், இவங்க என்ன குடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்களே அப்படின்ட்டு பயம் வந்துருச்சு. அதனால் they wanted to play safe. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்க இவங்க வந்து அந்த மத ரீதியாக ஒரு மாதிரி சில குறிப்பிட்ட மதத்தவருக்கு வந்து அவங்க ஃபேவர் பண்ணுற மாதிரி ப்ரொஜெக்ஷன் ஆயிடுச்சு. அது பிஜேபி பண்ணிச்சோ இல்லை அவங்களே பண்ணாங்களான்னு தெரில. பட் இவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு வந்து ஆதரவாக நடக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பரவிடுச்சு. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தான் இவர், தேஜஸ்வி யாதவ். ஸோ அவருடைய லெகசியே இப்போ வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த ஃபோடர் ஸ்கேம்னு ஒன்று இருந்தது, மாட்டு தீவன ஊழலில், அதில் கிட்டத்தட்ட 5 கேஸில் வந்து கன்விக்டே ஆயிட்டார் அவர். கோர்ட் வந்து தண்டனை கொடுத்து இவர் குற்றவாளி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. Not just the opposition were hurling charges at him, but கோர்ட்டே வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு இவர் வந்து குற்றவாளி அப்படின்னு. அதனால் அந்த லைனேஜில் வர்றது வந்து கொஞ்சம் அவருக்கு நெகட்டிவாக தான் இருந்திருக்கும். அதே நேரம் வந்து இப்போ என்டிஏக்கு வந்து, அதாவது திரு நிதிஷ்குமார் இருக்கார் இல்லையா, அவர் தரப்புக்கு வந்து சில பாசிட்டிவ் திங்ஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருக்கு. அதாவது நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மகிழா யோஜனா ஏதோ அந்த மாதிரி ஒரு மகளிருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 10,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 1,30,00,000 பெண்களுக்கு வந்து ஈச் 10,000 ரூபா கொடுத்துருக்காரு. ட்ரான்ஸ்ஃபரே பண்ணிட்டார். அது இது வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும், அதுக்கு முன்னாலேயே பண்ணிட்டார். ஸோ ஒரு நேக்கா பண்ணியிருக்காரு. அதாவது ராகுல் காந்தி ஒரு தடவை என்ன பண்ணார், லாஸ்ட் எலெக்ஷனில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் 8,500 ரூபா கொடுப்போம், எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை வந்து நீங்கள் ஆட்சிக்கு அமர்த்தினீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டார். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஆயிடுறது. எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா 8,500 ரூபா கொடுக்குறோம் அப்படின்ட்டார். ஆனால் கடைசியில் அவங்க வின் பண்ணல, அது வேறு விஷயம். ஆனால் இவர் வந்து தொழில் பண்ணுறதுக்கு மகளிர் ரோஸ்கர் யோஜனா, அதாவது அவங்க வந்து என்டர்பிரினர்ஸாக ஆகிறதுக்கு அவங்க சுய தொழில் பண்ணுறதுக்கு 10,000 ரூபா அப்படின்ட்டார். இதனால் இது வந்து கேள்வி கேட்க முடியாமல் போச்சு கோர்ட்டுக்கெல்லாம் கூட. ஸோ அது ஒரு நல்ல இது பண்ணியிருக்காரு இவர். அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரே அந்த ஆப்போசிஷன் இருக்கு இல்லையா, அந்த இவங்க தேஜஸ்வி யாதவ் குரூப் ஆர்ஜேடி எல்லாம் அதெல்லாம் வந்து ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணினே வந்திருக்காரு. அவங்க வந்தாங்கனாக்க கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், கத்தி குத்து நடக்கும், கற்பழிப்பு நடக்கும், ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு. அது வந்து ஓரளவு மக்கள் பெண்களிடையே வந்து அது கொஞ்சம் சேல் ஆயிடுது அந்த கருத்து. அதனால் அதுவும் இவருக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் இன்னொரு நல்ல காரியம் பண்ணார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாரு. ஒரு 125 யூனிட் வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஃப்ரீயாகவே கொடுக்குறாரு இவர். ஸோ கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து 125 யூனிட்டே யூஸ் ஆகாதவங்களுக்கு இருந்தாலும் வந்து 125 யூனிட் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்டார் அவர். ஸோ அது வந்து நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 400 ரூபாய் என்னவோ இருந்துச்சு, அதை வந்து 1100 ரூபாயாக ஏற்றிட்டார் நிதிஷ்குமார். அதனால் அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் இது மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. இதை மீறி நரேந்திர மோடி வந்து அவருடைய பேச்சாற்றல், அதாவது இந்த பப்ளிக் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறாரு இல்லையா, அது வந்து எப்போவுமே ஒரு ஆரேட்டர், அவர் ரொம்ப சிறந்த ஆரேட்டர் அவர். அது வந்து எல்லாரையும் வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கு.
खराब काम नहीं कर पाए। 6 की मैं 6 विधानसभा की बात कर रहा हूं।
மேலும் அவருக்கு வந்து ஒரு நல்ல இமேஜ் இருக்குது. இவர் வந்து கெட்டவர் இல்லை, ஊழல் பண்ண மாட்டார், பணத்தை திருட மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட பரவி இருக்கு.
और आज ही के दिन सिर्फ एक चुनाव में हमारे जितने विधायक चुने गए हैं, उनमें पिछले 6 चुनाव में, 6 चुनाव में उतने विधायक जितने।
ஸோ இப்போ ராகுல் காந்தி என்ன தான் சொன்னாலும் அவங்க வந்து நம்புறதுக்கு தயாராக இல்லை. ராகுல் காந்தி என்ன சொல்கிறார், மோடி திருடன் அப்படிங்கிறாரு, அதாவது சோர் அப்படிங்கிறார், சோக்கிதார் சோர் ஹாய் அப்படிங்கிறாரு. இவங்க மக்கள் வந்து அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை. என்னத்துக்குப்பா அவர் திருடணும், அவருக்கே வயசு 70+ ஆயிடுச்சு, புள்ள குட்டி கிடையாது, திருடி பணத்தை இந்த வயசில் பணத்தை திருடி அவர் என்ன பண்ண போகிறாரு, யாருக்கு சேமித்து வைக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவருக்கு மோடிக்கு 2-3 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்கவுங்க ஏதோ ஒருத்தர் வந்து ஏதோ ஆட்டோமொபைல் ஷாப் வச்சுருக்காரு, ஒருத்தர் வந்து ஏதோ தைய கடை வச்சுருக்காரு, அந்த மாதிரி லோக்கியாக தான் இருக்காங்க. பிரதமருடைய சகோதரர்னு சொல்லிட்டு அவங்க பெரிய டாம்பிகமான வாழ்க்கையெல்லாம் வாழலை. அதையும் வந்து மோடியும் அலோவ் பண்ணல. அதனால் மக்களுக்கு வந்து மோடியை பற்றி என்னதான் அவங்க ஒரு எதிர்கருத்து சொன்னால் கூட ராகுல் போன்றவர்கள் மக்கள் வந்து அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை. மோடி மேலே அவங்க ராகுல் வைக்கிற மற்ற குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கொண்டு வந்தது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருளே இல்லைங்க. அதாவது ஜிஎஸ்டிங்கிறது என்னென்னா it's not a new tax. இப்போ எக்ஸிஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா before the GST central sales tax இருக்கும், அப்புறம் ஸ்டேட்டோடைய சேல்ஸ் டேக்ஸ் இருக்கும், அப்புறம் ஆக்ட்ராயின்னு ஒன்று இருக்கும், அப்புறம் செஸ்ஸு ஏதோ அந்த மாதிரி நிறையா 4-5 வெரைட்டிஸ் இருக்கும். அதெல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே டேக்ஸாக கொண்டு வந்தாங்க. இதுக்கு எதுக்கு அவ்வளோ அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் என்னமோ ஜிஎஸ்டி போட்டாக்கா என்னமோ அது புது புது டேக்ஸ் பண்ணுறாரு, அப்போத்தான் தோசை சுட்டு வைக்கிறாங்க அவங்கள டேக்ஸ் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது வந்து எக்ஸிஸ்டிங் நிறையா விதமான டேக்ஸஸ்க்கு பதிலாக ஒரே டேக்ஸ் போடுறாங்க, அவ்வளோதான். இது வந்து காங்கிரஸ் தான் இதை முதல் முதல்ல இனிஷியேட் பண்ணிச்சு. அவங்க எப்போவுமே நல்ல ஸ்கீம்லாம் கொண்டு வருவாங்க, ஆனால் அதை நிறைவேற்ற மாட்டாங்க. யாராவது தப்பாக நினைப்பாங்களோ, இவங்க வந்து மனசு வருத்தப்படுவாங்களோ, நமக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ, அந்த மாதிரிலாம் அவங்க நினச்சிட்டு அதை வந்து நிறைவேற்றவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் ராகுல் என்ன சொன்னார், இவிஎம்மில் ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு, அதாவது எலக்ட்ரானிக் வெண்டிங் மிஷினை. இந்த எலக்ட்ரானிக் வெண்டிங் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணதே காங்கிரஸ் தான் 2014.
ஸோ அதில் வந்து எந்த விதமான ஃப்ராடும் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க, இன்க்ளூடிங் எக்ஸ்பர்ட்ஸு, ஐடி எக்ஸ்பர்ட்ஸு. ஏன் இவரே சொல்லியிருக்காரு, நம்ம ப சிதம்பரமோட புள்ள இல்லை கார்த்திக் சிதம்பரம், அவர் வந்து நல்ல நியாயமாக பேசக்கூடியவர். Just because he belongs to one party கண்ணாபின்னான்னு பேச மாட்டார். அவர் எது நியாயமோ அதை பேசுவார். அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த இவிஎம்ல வந்து எந்த முறைகேடும் பண்ண முடியாது. ஏன்னா it's a stand alone. இது வந்து it's not a central circuit. அதாவது ஹெட் ஆஃபீஸில் வச்சுன்னு எல்லா ஊர் பூரா இருக்கிற இவிஎம்மை அதில் கனெக்ட் பண்ணுறது கிடையாது. It's a stand alone setup அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. அதனால் திரும்ப திரும்ப இவிஎம்மில் கோளாறு பண்ணிட்டாங்க, கோளாறு சுப்ரீம் கோர்ட்டே ஒரு தடவை என்ன சொல்லிச்சுன்னா, அதாவது தமிழ்நாட்டில் வந்து இவிஎம் தான் வச்சாங்க, அதில் பாஜக தோத்துருச்சு. அப்புறம் கர்நாடகாவில் இவிஎம் தான் வச்சாங்க, அதுலேயும் பாஜக தோத்துருச்சு. தெலுங்கானாவில் இவிஎம், அதுலேயும் வந்து காங்கிரஸ் தான் வின் பண்ணுச்சு, பாஜக தோத்துருச்சு. அப்புறம் வெஸ்ட் பெங்காலில் மம்தா தான் வின் பண்ணாங்க, இவிஎம்மில் தான் வின் பண்ணாங்க. பஞ்சாப்லேயும் மான் அப்படிங்கிறவர் வின் பண்ணார், இவிஎம் தான். ஏன் வயநாட்டில் சப்பு இது நடந்தது இல்லையா, அதில் கூட வந்து இவிஎம் தான் யூஸ் பண்ணாங்க, அதுலேயும் பாஜக தோத்துருச்சு. அதனால் சுப்ரீம் கோர்ட்டை என்ன சொல்லிச்சுன்னா, ராகுலை பார்த்து, இந்த மாதிரி நீங்கள் வின் பண்ணீங்கன்னா இவிஎம் பர்ஃபெக்டாக வேலை செய்யுது, நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இவிஎம்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குட்டு மாதிரி வச்சுட்டாங்க ராகுலுக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குங்க இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம். ஸோ இந்த பீகார் எலெக்ஷனில் நம்ம இன்னொரு ஆஸ்பெக்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். மற்ற பார்ட்டிஸ்க்கெல்லாம் வந்து அவர் வியூகம் அமைச்சு கொடுப்பார், நீங்கள் எப்படி வின் பண்ணலாம் எலெக்ஷனை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவரே வந்து ஜன் சுராஜ்னு ஏதோ ஒரு பார்ட்டி ஆரம்பித்து அவரே எலெக்ஷனில் நின்னார். ஆனால் தோற்று போயிட்டார், எல்லா சீட்லேயும் வந்து வின்னே பண்ணல அவர். ஸோ அவருக்கு யாராவது வியூகம் அமைச்சு கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மாயாவதின்னு அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க பாலிடிக்ஸில், நல்ல பெண்மணி தான் அவங்க. அவங்க வந்து தலித்துக்கு வந்து அவங்க குரல் கொடுப்பாங்க, அவங்களும் போட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓவைசின்னு ஒருத்தர் இருக்கார், AIMIM அப்படின்னு அந்த முஸ்லீம்களுக்கான பார்ட்டி, அதுக்கான அவர் வந்து 5 சீட்டு வின் பண்ணிட்டார் பீகாரில். இவங்க மாயாவதியும் ஒரு சீட்டு வின் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க 3 பேரும் போட்டி போட்டதுனால என்னாச்சுன்னா, இந்த ஓட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு. It affected both sides. NDA affect பண்ணியிருக்கு, மகாகத்பந்தனையும் அஃபெக்ட் பண்ணியிருக்குது. இருந்தாலும் மகாகத்பந்தன் தான் more affected by the split in the votes. அதனால் இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு செய்தி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து எக்ஸாக்டாக வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேயும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி, அப்புறம் ஏடிஎம்கேயும் பாஜகவும் ஒரு கூட்டணி, அப்புறம் சீமான் தனியாக நிற்கிறாரு, அப்புறம் விஜய் தனியாக நிற்கிறாரு. ஆஸ் ஆஃப் now, ஃபியூச்சரில் என்ன மாறுமோ தெரில, பிஃபோர் எலெக்ஷன் இப்போதைக்கு அந்த மாதிரி இருக்குது. அதனால ஓட்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. So it can benefit either the DMK or the BJP.
அதை வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து ஞாபகம், சீமானும் சரி திரு விஜயும் சரி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் நம்மளுடைய கணிப்பில் விஜய் என்ன பண்ணுவார்னா, maybe before election or after the results come out he will align with one of the groups. Maybe பிஜேபியோட சேர்ந்துருவார், இல்லை டிஎம்கேயோட சேர்ந்துருவார். கமல்ஹாசன் அப்படி தான் பண்ணார். தனியாக நின்று அவரும் 30 லட்சம் வாங்கினார். இருந்தாலும் at one stage he merged with DMK. ஏன்னா அவரால் தாக்கு பிடிக்க முடியல, தனியாளாக தாக்கு பிடிக்க முடியாது. And financially also he cannot sustain, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிகழறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த ஓட் ஷேர் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திரு சீமான் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, என்னுடைய ஓட் ஷேர் வந்து 2% இருந்துச்சு, அப்புறம் 3.9 ஆச்சு, அப்புறம் 4.6, அப்புறம் 5, இப்போ 8 வந்திருக்கு அப்படிங்கிறார். ஸோ எவ்ரி டைம்னா 5 இயர்ஸ் எலெக்ஷன்னா, ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதுல ஒரு திருப்தி படுறாரு. அது வந்து வேலைக்கு ஆகாது. சீட்டு வின் பண்ணணும், அதுதான் முக்கியம். இங்கே இப்போ இதில் வந்து NDA தான் வின் பண்ணுச்சு. நம்பர் ஆஃப் சீட்ஸ் 202 வந்து அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி, ஆட்சி அவங்களுக்கு தான். ஆனால் அந்த மகா கத்பந்தனில் தேஜஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, ஆர்ஜேடி, அவருடைய பார்ட்டி தான் ஹையஸ்ட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கிச்சு. 23.7%-ஓ என்னமோ வாங்கிச்சு. பிஜேபி வந்து அதை விட கம்மி தான், 20%-ஓ என்னமோ தான் வாங்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த நிதிஷ்குமாரோட பார்ட்டியும் 19%-ஓ என்னமோ தான் வாங்கிச்சு. அதனால் ரெண்டு மேஜர் பார்ட்டியும் கம்மி பர்சன்டேஜ் தான் ஓட் பர்சன்டேஜ் வாங்கிச்சு. இவர் தான் தேஜஸ்வி யாதவ் தான் 23.7% வாங்கியிருக்காரு. ஆனால் அவருக்கு நம்பர் ஆஃப் சீட்ஸ் கிடைக்கல. அதனால் அவருக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கை நழுவி போயிடுச்சு. அதனால it is not the percentage of votes we get, it is the number of seats we win. அதுதான் பார்க்கணும் அவங்க. இதில் வந்து கொஞ்சம் ஸ்பாயில் ஸ்போர்ட்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், அவருக்கு வந்து 3.7% ஓட்ஸ், அதான் பர்சன்டேஜ் வந்திருக்கு. 3.7% ஓட்ஸ் வந்திருக்கு. அதாவது அப்படின்னா ஒரு 25 லட்சம் 30 லட்சம்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட ரஃபாக. ஸோ அந்தளவு அவர் வந்து வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஸோ அவர் ஸ்பாயில் தான் பண்ணிட்டார், மற்ற ரெண்டு பேரையும் ஸ்பாயில் பண்ணிட்டார். இதில் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு வந்து 8%-ஓ என்னமோ தான் வந்திருக்கு. மொத்தத்துலேயே ஓட் பர்சன்டேஜ் வந்து 8% தான் வந்திருக்கு. அதனால் இந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது, வின் பண்ணுற மாதிரி தான் பார்க்கணும். ஸோ இப்போ மீண்டும் 10வது முறையாக சீஃப் மினிஸ்டராக பதவி ஏற்க போகிற திரு நிதிஷ்குமாருக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவர் வந்து நல்லபடியாக ஆட்சி நடத்தி மக்களுக்கு வந்து நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் நம்ம வந்து அவங்கள்ட்ட வச்சிடலாம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அடுத்த முறை வந்து தமிழ்நாட்டு நிலவரம் பற்றி நம்ம பேசலாம். ஏன்னா அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.